Chemmani மனித அவலத்திற்கு நீதி உறுதியளித்த அமைச்சர். விமலின் கருத்துக்கு எதிராக கத்தோலிக்க திருச்சபை கண்டனம். மன்னாரில் இளையோர்களினால் முன்னெடுக்கப்பட்ட கருநிலம் பாதுகாப்பு மண் மீட்பு போராட்டம். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்ற அனுரவின் வாக்குறுதி என்ன ஆனது? கோடீஸ்வரன் கேள்வி. நகர அபிவிருத்தி தொடர்பாக வெளியான வர்த்தமானிகள் உடனடியாக மீளப் பெற வேண்டும் என சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. ராஜபக்சர்களுக்கு எதிரான தீர்ப்பால் பழிவாங்கப்பட்ட நீதியரசர் நாமலை கிண்டல் செய்த எம்பி. அரசாங்க பாடசாலைகள் மூடப்பட மாட்டாது, கல்வி அமைச்சு உறுதி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குண்டை விடுவிக்க கட்டளையிட்ட தேசபந்து சபையை அதிர வைத்த முஜிபுர். ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்துக்கும் நிலையியல் கட்டளை சட்டத்தை கற்பித்தேன், அர்ச்சுனா வெளிப்படை. மனித புதைகுழிகள் மூலம் வெளிவரும் ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டும், ஐநா ஆணையாளர் அறிவிப்பு. செம்மணிக்கு பொறுப்பு கூற வேண்டியோருடன் இணைந்து யாழில் ஆட்சி, தமிழரசை சாடும் விமல். ஐநாவிற்கு சொல்ல வேண்டிய செய்தியை சரியான விதத்தில் சொல்வோம், எம் ஏ சுமந்திரன்.
தொடர்வது விரிவான செய்திகள். செம்மணி மனித அவலத்துக்கு தீர்வை பெற்றுக் கொடுப்போம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் பதவி நீக்க பிரேரணை விவாதத்தில் உரையாற்றும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், மனித புதைக்குழி அகழ்வு பணிகளை அரசாங்கமே மேற்கொள்கின்றது. அதற்கு எவ்வித தடைகளையும் மேற்கொள்ளவில்லை. அதேபோல நீதிமன்றத்தின் கண்காணிப்பும் மேற்கொள்ளப்படுகின்றது. நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது சிறிதாக தோன்றப்பட்டிருந்தது. இப்போது நாங்கள் நூற்று முப்பது என்பு எச்சங்களை எடுத்துள்ளோம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பியின் இனவாத கருத்துக்காகவே நான் இதை சொல்கின்றேன். நாங்களே வடக்கில் அதிக வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளோம். தென்னிலங்கை ராஜபக்சர்களின் இனவாதம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு ஏதாவது ஒரு சம்பவம் தேவை. அவ்வாறே பொன்னம்பலம் போன்றவர்களின் சிந்தனையும் இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் தனது எக்ஸ் தளத்தில் இலங்கையில் இருந்து செல்லும் போது இந்த அரசாங்கத்தில் பூரண நம்பிக்கை உண்டு என்று பதிவிட்டுள்ளார். அவர் எங்கள் கட்சி அலுவலகத்துக்கு வந்த சந்தர்ப்பத்தில் எமக்கு கார்பன் டேட்டிங் ஆய்வுக்கூடம் ஒன்றை தாருங்கள் என கோரினோம். ஏனென்றால் இந்த என்பு எச்சங்களை கார்பன் டேட்டிங் செய்ய காலம் எடுப்பதாக சொன்னோம். இது மட்டுமல்ல, நிறைய மனித புதைகுழிகள் இருக்கின்றன. மாத்தளை மன்னார் சதோச கட்டட அடியில் திருக்கேதீஸ்வரம், மண்டைதீவு, கொக்கு தொடுவாய் போன்ற மனித புதைகுழிகள் இருக்கின்றன. அதை பற்றி யாரும் கதைப்பதில்லை. நான் அனைத்து இடங்களுக்கும் சென்றிருக்கின்றேன், ஆனால் கேமராவுடன் அல்ல. தென்பகுதியில் இன நல்லிணக்க அரசாங்கம் ஏற்பட்டதே இவர்களுக்கு உள்ள பிரச்சனையாகும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் மாவட்டத்தில் பல்தேசிய நிறுவனங்களில் இல்மனைட் கனிய மணல் சுரண்டல்களினால் மக்களின் வாழ்விடங்கள் மற்றும் பூர்வீக நிலங்கள் அழிவடையும் அபாயம் காணப்படுகின்ற நிலையில் குறித்த நடவடிக்கைகளை கண்டித்து மன்னார் மாவட்ட இளையோர் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்த விழிப்புணர்வு போராட்டம் இன்று புதன்கிழமை காலை பத்து முப்பது மணியளவில் மன்னார் பஜார் பகுதியில் இடம்பெற்றது.
மன்னார் மாவட்டத்தின் இயற்கை வளங்களில் ஒன்றாக மணல் உள்ளது. இந்த மணல் இல்மனைட் கனிமத்தை கொண்டிருப்பதனால் உலகளவில் பெரும் கேள்வியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு மேலாக ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பல்தேசிய நிறுவனம் ஒன்று இல்மனைட் மணல் அகழ முயற்சித்து வருகின்றது. இதற்கான அனுமதிகள் இழுபறியில் இருந்த போதிலும் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் அவை வழங்கப்படுவதற்கான சூழல் உருவாகியுள்ளதாக தெரிய வருகின்றது. குறிப்பாக ஆஸ்திரேலிய நிறுவனம் அகழ்வுக்கான சூழலியல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை ஒன்றை சுற்றுச்சூழல் அதிகார சபையிடம் சமர்ப்பித்திருந்தது. இதற்கு சுற்றுச்சூழல் அதிகார சபை சாதகமான அறிக்கையை வழங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பல்தேசிய நிறுவனங்களுக்கு மணல் அகழ்வதற்கான அனுமதி வழங்கப்படுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு இல்மனைட் மணல் அகழப்பட்டால் அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் மன்னார் மாவட்டத்தின் வாழ் நிலங்களுக்குள் கடல் நீர் உட்புகுந்து மக்களின் வாழ்விடங்களையும் பூர்வீக நிலங்களையும் அழித்துவிடும் அபாயம் உள்ளது. இந்த அழிவை தடுக்கவும் எமது பூர்வீக நிலங்களையும் மக்களின் இருப்பையும் பாதுகாக்கவும் கருநிலம் பாதுகாப்பு என்ற கருப்பொருளுடன் மக்களை விழிப்புணர்வு செய்யும் போராட்டத்தை முன்னெடுக்க இளையோர் நடவடிக்கைகளை முன்னெடுத்த நிலையில் குறித்த விழிப்புணர்வு போராட்டம் இன்றைய தினம் புதன்கிழமை மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்றது. இதன்போது கலந்து கொண்ட இளையோர் பல்வேறுபட்ட வாசகங்களை தாங்கியவாறு மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணியை முன்னெடுத்திருந்தார்கள். குறித்த பேரணி மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் ஆரம்பமாகி மன்னார் போலீஸ் நிலைய வீதியூடாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையை சென்றடைந்தது. அங்கிருந்து மன்னார் பொது விளையாட்டு மைதான வீதியூடாக மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியை சென்றடைந்தது. அதனைத் தொடர்ந்து கனியமணல் அகழ்வுக்கு எதிராக ஜனாதிபதிக்கு அனுப்பும் வகையில் தபால் அட்டையில் கையொப்பம் சேகரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தின் ஒரு அங்கமாக விழிப்புணர்வு நாடகம் கையெழுத்து பெற்றுக்கொள்ளும் செயற்பாடுகள் நாளை வியாழக்கிழமை இடம்பெற்று இறுதியில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு மகஜர் ஒன்று கையளிக்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை மாவட்ட பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட விவசாய பூமியே முத்துநகர் கிராமமாகும். இங்கு வாழும் மக்களின் ஜீவனோபாய தொழிலாக நெற்செய்கை விவசாயம், மேட்டு நில பயிற்சிகை காணப்படும் நிலையில் நில ஆக்கிரமிப்பால் அவர்கள் பெரும் சிரமத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எது எவ்வாறாக இருந்தாலும் அண்மை காலமாக இம்மக்களது விவசாய பகுதியை தனியார் துறை இரு கம்பெனிகளுக்கு சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக சுமார் இருநூறு ஏக்கருக்கு மேம்பட்ட நிலத்தை வழங்கியுள்ளதுடன் எண்ணூறு ஏக்கர் நிலப்பரப்பை கையகப்படுத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது.
இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான காணி என கூறி நீதிமன்றத்தின் தீர்ப்பு காரணமாக இருபத்தி இரண்டு விவசாயிகள் வெளியேற்றப்பட்ட நிலையில் மக்கள் பெரும் போராட்டத்துக்கு மத்தியில் அபகரிக்கப்பட்ட காணிகளை மீள பெற்றுத் தருமாறு பல போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருகோணமலை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற போது குறித்த பகுதி விவசாயிகள் மாவட்ட செயலகம் முன் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். காலை ஒன்பது மணி தொடக்கம் மாலை நான்கு மணியையும் தாண்டி தங்களுடைய விவசாய செய்கை காணியை மீள தருமாறு வலியுறுத்தி கூட்டம் முடியும் வரை போராடினர். அங்கு போலீஸ் மற்றும் விசேட அதிரடி படையினர் குவிக்கப்பட்டிருந்தனர். எனினும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான அருண் ஹேமச்சந்திரவை சந்திக்க முயற்சித்த போது அது வெற்றி அளிக்கவில்லை. இதனால் குறித்த அரசியல்வாதிகள் பாதுகாப்புடன் வெளியேறினர். நீதி நியாயம் கேட்டபோது பல அப்பாவி விவசாயிகள் போலீசாரினால் தாக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் விவசாயியான கே உபைஸ் என்பவரும் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில், எனக்கு முத்துநகர் பகுதியில் காணி உண்டு. எனது காணியும் பறிபோனது. இதனால் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவை சந்திக்க சென்றேன். இந்த நிலையில் பிரதான நுழைவாயிலை போலீசார் மூடியிருந்து உட்செல்ல விடாது தடுத்தனர். இதன்போது நாங்கள் நீதி கேட்டு போராடினோம். போலீசார் என்னை தாக்கிவிட்டு தூக்கி இழுத்து வீசிய நிலையில் மோட்டார் சைக்கிள் ஒன்றின் மீது அடிபட்டு உடனடியாக ஆம்புலன்ஸ் வண்டி மூலம் திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டேன். இதன்போது ஐந்து நிமிடம் மூச்சு நின்று பெரும் கஷ்டத்தை இந்த தாக்குதல் மூலமாக நான் அனுபவித்தேன். தற்போது வீடு திரும்பினாலும் நடக்க முடியாத நிலை காணப்படுவதாகவும் தெரிவித்த அவர், இதுபோன்ற தாக்குதல்களை போலீசார் இனி நடத்தக்கூடாது, எங்கள் காணி உரிமைகளை பெற்றுக் கொள்ளவே நாங்கள் போராடினோம் என்றும் கூறினார். அப்பாவி விவசாயிகள் அபகரிக்கப்பட்ட காணிகளை மீள பெற்று தங்கள் வாழ்வாதார தொழிலான நெற்செய்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அங்கு சென்றிருந்தார்கள். ஆனாலும் போலீசாரின் அராஜகம் அவர்களை விட்டு வைக்கவில்லை. இவ்வாறான நிலையில் குறித்த தாக்குதலுக்கு உள்ளான விவசாயியை திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மெக்ரூப் நிலாவளியில் உள்ள அவரது வீட்டுக்கு சென்று நலன் விசாரித்ததன் பின்னர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குவோம் என கூறி ஆட்சிக்கு வந்தவர்கள் ஒரு வருடமாகியும் நீக்கவில்லை. மாற்று சட்டத்தை பற்றி தற்போது பேசுகிறார்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் கவிந்திரன் கோடீஸ்வரன் கேள்வி எழுப்பினார்.
பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்க வேண்டும். ஏனென்றால் இந்த அரசானது வருகின்ற பொழுது, அதாவது இந்த அரசுக்கு வருகின்ற பொழுது ஏற்கனவே பல அரசாங்கங்கள் இருந்தன. இந்த பல அரசாங்கங்கள் இருந்து இந்த பயங்கரவாத தட்ட சட்ட தடை சட்டத்தை அதனை நடைமுறைப்படுத்தியது. அதனால் தான் இன்று இந்த நாடு மிகவும் பாரதூரமான ஒரு சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டது. அந்த காலகட்டத்திலே இந்த அரசானது கடந்த அரசோ அரசின் பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு பதிலாக ஒரு பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை கொண்டு வர இருந்தது. அதனை இங்கே இருக்கின்ற எங்கள் ஜனாதிபதி அவர்கள் அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றுமுழுதுமாக நீக்க வேண்டும், அதற்கு பதிலாக எந்தவித சட்டத்தை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னவர். அப்படி இருக்கின்ற பொழுது இன்று ஒரு வருடமாகிவிட்டது. ஒரு வருடமாகியும் கூட இன்று பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை. அதற்கான ஒரு பதிலான ஒரு சட்டத்தை இந்த அரசு கொண்டு வரக்கூடாது. பயங்கரவாத தடை சட்டத்தின் காரணமாகத்தான் இந்த ஜேவிபி அரசா ஜேவிபியின் தலைவர் ரோகண விஜயவர் அவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆயிரக்கணக்கான ஜேவிபி இளைஞர்கள் கொல்லப்பட்டதுக்கும் காரணம் இந்த பயங்கரவாத தடை சட்டம் தான். ஆகவே உங்களது தலைவர் கொல்லப்பட்டதுக்கும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் காரணமாக இருக்கின்றது. ஆகவே இந்த அரசின் தலைவர் தயவு செய்து இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றுமுழுதாக நீக்க வேண்டும். இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை கடந்த கால அரசு எப்படி பயன்படுத்தி இந்த நாட்டில் உள்ள பொருளாதாரத்தை, இந்த நாட்டில் உள்ள உயிரை, தமிழ் மக்களை இனப்படுகொலையை மேற்கொண்டார்களோ அதே விதத்தில் எந்த செயற்பாடும் வருவதற்கு இந்த அரசு உறுதுணையாக நிற்க நிற்க கூடாது என்பதனையும் இந்த இடத்திலே சொல்லி இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்று சொல்லி எனது உரையை முடிக்கின்றேன்.
Honorable Kodeeswaran, your time is up.
நன்றி.
நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நான்கு இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நெடுந்தீவு கடற்பரப்பில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இரவு கடற்படையினர் மேற்கொண்ட சுற்றுக்காவல் நடவடிக்கையின் போது அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமான முறையில் நெடுந்தீவு கடற்பரப்பினுள் படகொன்றில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட நான்கு கடற்தொழிலாளர்களையும் கைது செய்த கடற்படையினர் அவர்களின் படகினையும் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டவர்களை காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு கடற்படையினர் அழைத்து சென்றுள்ளனர். அதேவேளை அவர்களை மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக கடற்தொழில் நேரியல் வளத்துறை அதிகாரிகள் ஊடாக ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
தந்தைக்கும் சித்தப்பாவுக்கும் ஏற்றாற்போல் தீர்ப்பளிக்காத காரணத்தால் முன்னாள் பிரதம நீதியரசர் சிரணி பண்டாரநாயக்க சட்டவிரோதமான முறையில் பதவி நீக்கப்பட்டதை நாமல் ராஜபக்ச அறியாமல் இருப்பது வேடிக்கையாக உள்ளது என பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், தனியறையில் இருந்து சட்டக்கல்லூரி இறுதி பரீட்சையை எழுதிய நாமல் ராஜபக்ஷ முதலில் சட்ட ஏற்பாடுகளை தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பின்னர் சட்ட ரீதியிலான தர்க்கங்களை முன்வைக்க வேண்டும். துர்நடத்தை குற்றவாளியான முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்குவதற்கு இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க அலுவலர்களை அகற்றும் சட்டத்தின் பிரகாரம் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அது சட்டவிரோதமானது. நாடாளுமன்ற நிலைய கட்டளை மீறப்பட்டுள்ளது என்று நாமல் குறிப்பிட்டுள்ளார். தந்தை மற்றும் சித்தப்பாவுக்கு ஏற்றால் போர் தீர்ப்பளிக்காத காரணத்தினால் முன்னாள் பிரதம நீதியரசர் ஷிராணி பண்டாரநாயக்க சட்டவிரோதமான முறையில் பதவி நீக்கப்பட்டதை நாமல் அறியாமல் இருப்பது வேடிக்கையாக உள்ளது. ராஜபக்சர்களுக்கு எவ்வாறு சட்டத்தை செயற்படுத்தினார்கள் என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள் என்றார்.
அரசாங்க பாடசாலைகள் மூடப்பட மாட்டாது எனவும் ஐம்பது மாணவர்களுக்கு குறைவாக உள்ள பாடசாலைகளை அபிவிருத்தி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக கல்வி உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் ரவி கருணாநாயக்க எம்பி எழுப்பிய கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார். அது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலைகள் தொடர்பில் தீர்மானங்களை மேற்கொள்ளும் போது மக்கள் பிரதிநிதிகள், பிரதேச ஒருங்கிணைப்பு குழு பிரதேச செயலாளர், கிராம சேவை உத்தியோகத்தர்கள் என அனைவரும் ஒன்றிணைந்தே தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. அவ்வாறு தீர்மானங்களை மேற்கொள்ளும் சந்தர்ப்பங்களில் சில வேளைகளில் ஐம்பது மாணவர்களுக்கும் குறைவான எண்ணிக்கையுள்ள பாடசாலைகளை நடத்திச் செல்வது தொடர்பிலும் ஆராயப்படும். தற்போதைய அரசாங்கம் கல்விக்கான சந்தர்ப்பங்களை விரிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயே செயற்படுகின்றது. பாடசாலைகளை மூடிவிடுவது நோக்கமல்ல. அத்துடன் பாடசாலைகளை நடத்திச் செல்லும் நடவடிக்கைகளை கல்வி அமைச்சினால் மட்டும் முன்னெடுத்துச் செல்ல முடியாது. அனைத்து தரப்பினரதும் ஒத்துழைப்பு அவசியமாகும் என்றார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குண்டை களனிகம வெளியேறும் இடத்தில் பாதுகாப்பு தரப்பினரால் தடுத்து நிறுத்தப்பட்ட பாரபூதியை விடுவிப்பதற்கு கட்டளையிட்டவர் தேசபந்து தென்னகோன் என ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் எல்லாவற்றுக்கும் நீதிமன்றம் செல்லும் மக்கள் விடுதலை முன்னணி உறுப்பினர்கள் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்குவதற்கு நீதிமன்றத்துக்கு செல்லாததற்கான காரணம் அவர்களுக்கிடையில் இருந்து டீலே என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அலுவலர்களை அகற்றுதல் சட்டத்தின் பதினேழாம் பிரிவின் பிரகாரம் தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபர் பதவியில் இருந்து அகற்றுவதற்கான பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் அங்கு தொடர்ந்தும் உரையாற்றுகையில், தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபராக நியமிப்பதற்கு அரசியலமைப்பு பேரவைக்கு அவரது பெயர் பரிந்துரைக்கப்பட்ட போது அன்று அரசியலமைப்பு பேரவையில் இருந்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் கபீர் ஹாசிம் ஆகியோர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். எனினும் அன்றிருந்த அரசாங்கம் அவரை சட்டவிரோதமான முறையில் நியமித்துக் கொண்ட போது அவரின் பதவியை இடைநிறுத்துமாறு தெரிவித்து எமது கட்சியின் ஹிருணிகா பிரேமச்சந்திர மற்றும் நிரோஷன் பாதுகா ஆகியோர் உயர் நீதிமன்றில் இடைக்கால தடை உத்தரவொன்றை பெற்றுக் கொண்டனர். அதனால் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்குவதற்கு நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சரியான நிலைப்பாட்டில் இருந்தோம். ஆனால் அன்று இந்த சபையில் மக்கள் விடுதலை முன்னணியில் மூன்று உறுப்பினர்கள் இருந்தார்கள். அவர்கள் அனைத்து விடயங்களுக்கும் நீதிமன்றம் செல்வார்கள். ஆனால் தேசபந்து தென்னகோனின் பதவியை இடைநிறுத்த நீதிமன்றம் செல்லவில்லை. ஏன் செல்லவில்லை என்பதை ஜனாதிபதியிடம் கேட்டு பாருங்கள். அவர்களுக்கிடையில் இருந்தது டீலே காரணமாகும். தேசபந்துவுக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் இந்த சபையில் தெரிவிக்கப்பட்டன. அவருக்கு எதிரான விசாரணை குழுவின் அறிக்கையில் டபிள்யூ பதினைந்து தொடர்பான குற்றச்சாட்டு தொடர்பில் மாத்திரமே தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவருக்கு எதிராக இங்கு தெரிவிக்கப்படாத குற்றச்சாட்டுகளும் இருக்கின்றன.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குண்டை களனிகம வெளியேறும் இடத்தில் பாதுகாப்பு தரப்பினரால் தடுத்து நிறுத்தப்பட்ட பாரவூர்தியை விடுவிப்பதற்கு கட்டளையிட்டவர் தேசபந்து தென்னக்கோன் என்ற குற்றச்சாட்டு ஏன் தெரிவிக்கப்படவில்லை? அதேபோன்று இளைஞர்களின் போராட்டத்தில் தாக்குதல் நடத்தியவர்களுக்கு எதிராக அன்று தேசபந்து தென்னக்கோன் வழக்கு தொடுத்தவர்கள் இன்றும் நீதிமன்றம் செல்கின்றார்கள். அரசியல் தீர்மானம் ஒன்று எடுத்து அவர்களை விடுவிக்க அரசாங்கத்துக்கு முடியாமல் போயிருக்கின்றது. அந்த வழக்குகளை மீள பெற்றுக்கொள்ள அரசாங்கம் இந்நடவடிக்கை எடுக்காமல் இருக்கின்றது. அத்துடன் யுக்திய செயற்பாட்டின் போது சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் அரசாங்கம் விசாரணை மேற்கொள்கின்றதா? இது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன? அதனால் அரசாங்கம் குற்றச்சாட்டு உள்ளவர்கள் உயர் பதவிகளுக்கு நியமிக்காத வகையில் சட்டம் கொண்டு வர வேண்டும். தேசபந்து தென்னக்கோன் சட்டத்துக்கு அப்பால் சென்று அவ்வாறு செயல்பட அவருக்கு ஆலோசனை வழங்க அரசியல்வாதிகளும் இருந்தார்கள். அவர்கள் தொடர்பில் யாருமே கதைப்பதில்லை. அன்றிருந்த அரசியல் தலைவர்களின் தேவையை நிறைவேற்றச் சென்றதாலேயே தேசபந்துவுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் அரசியல்வாதிகள் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றார்கள். தேசபந்து தென்னக்கோனிடமிருந்து தற்போது அரசு அதிகாரிகளுக்கு கற்றுக்கொள்ள பாடம் இருக்கின்றது. அரசியல்வாதிகளின் தேவைக்கேற்ப சட்டத்துக்கு முரணாக செயற்பட்டால் தேசபந்துக்கு இடம்பெற்ற நிலையை ஏற்படும். அவர்களை பாதுகாக்க அரசியல்வாதிகள் யாரும் முன்வர மாட்டார்கள் என்று தெரிவித்தார்.
உங்களில் ஒருவனாக இருந்தவன் இன்று ஒட்டுமொத்த பாராளுமன்றத்துக்கும் நிலையியல் கட்டளை சட்டத்தை தனி ஒருவனாக படிப்பித்துக் கொண்டிருக்கிறேன் என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார்.
நேற்றைய நாடாளுமன்ற அமர்வு தொடர்பில் தனது முகநூல் பதிவொன்றில் அவர் அவ்வாறு கூறியுள்ளார். அதில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, இந்த வீரத்தை தந்த என் தேசிய தலைவருக்கு இவை சமர்ப்பணமாகட்டும். நாடாளுமன்ற நிலையில் கட்டளை சட்டத்தை இயற்றியவர்களுக்கு அவற்றை படிப்பித்துக் கொண்டிருக்கின்றேன். இது தமிழனின் வரலாறு ஆகட்டும். அதனால்தான் இன்று தேசபந்து தென்னக்கோனை வெளியேற்றும் அரசியல் நாடகத்துக்கு சார்பாகவோ எதிராகவோ நான் வாக்கிடவில்லை, நடுநிலையாக இருந்தேன். இன்றைய அமர்வு நாடாளுமன்ற நிலையில் கட்டளை சட்டங்களுக்கு முரணானதாகவும் தனிப்பட்ட அரசியல் பழிவாங்கல்களுக்கு பாதிப்பானதாகவும் நான் கருதுகின்றேன். ஒரு இனம் தன் நிலத்தையும் தன் கலாசாரத்தையும் தன் விழுமியங்களையும் தன் வரலாறுகளையும் இழந்து நிற்கின்ற போது எவனொருவன் தன் இனத்தின் எதிர்காலத்தை மட்டும் சிந்தித்து செயலாற்றுகின்றானோ அவனே அந்த இனத்திற்குரியவனாகின்றான் என்று கூறியுள்ளார்.
செம்மணி மனித புதைகுழிக்கான என்னுடைய விஜயம் ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்துக்கும் முழுமையான சுயாதீன விசாரணைக்குமான காண்பு நிலையும் அவசரத்தையும் வழங்கும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார்.
தமிழ் அரசியல் கட்சிகளும் தமிழ் சிவில் சமூகத்தினரும் மத தலைவர்களும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளருக்கும் மனித உரிமை பேரவையின் உறுப்பு நாடுகளுக்கும் ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகத்திற்கும் அனுப்பி வைத்த கடிதத்திற்கு எழுதியுள்ள பதில் கடிதத்திலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தனக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள கரிசனைகளை பிரதிபலிக்கும் விதத்தில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கான தனது அறிக்கை இடம்பெற்றிருக்கும் எனவும் வோல்கர் டர்க் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த கடிதத்தில் இலங்கைக்கான எனது விஜயத்தின் போது பாதிக்கப்பட்டவர்கள், உயிர் பிழைத்தவர்கள் பலருடனான தனது சந்திப்பு மிகவும் உணர்வுபூர்வமானதாக காணப்பட்டது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைக்குழிக்கான எனது விஜயமும் பாதிக்கப்பட்டவர்கள் சட்டத்தரணிகளை சந்தித்தமை, அந்த பகுதியில் இடம்பெற்ற பெரும் நினைவு கூறலை பார்வையிட்டமையும் மிகவும் உணர்வுபூர்வமானதாக காணப்பட்டது என்று கூறினார். என்னுடைய இந்த விஜயங்கள் ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்திற்கும் முழுமையான சுயாதீன விசாரணைக்குமான காண்பு நிலையையும் அவசரத்தையும் வழங்கும் என்றும் அவர் வெளிப்படுத்தியுள்ளார். இலங்கையில் தொடர்ந்து வந்த ஆட்சியாளர்கள் இதுவரை சுயாதீனமான, வலுவான, நியாயமான பொறுப்பு கூறும் பொறிமுறைகளை ஏற்படுத்த தவறிவிட்டதுடன் முழுமையான சர்வ தராதரங்களை எட்டுவதற்கும் தவறிவிட்டனர் என்றும் சுட்டிக்காட்டினார்.
வடக்கில் குற்ற செயல்களில் ஈடுபட்ட சில குழுக்களுடன் இணைந்து யாழ் மாநகர சபையில் ஆட்சி அமைத்துள்ளனர். செம்மணி புதைகுழியில் உள்ள சில எலும்புக்கூடுகளுக்கு பொறுப்பு கூற வேண்டிய தரப்புடன் இணைந்துதான் இவர்கள் ஆட்சி அமைத்துள்ளார்கள் என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். அவர் தொடர்ந்தும் கூறுகையில், செம்மணி புதைக்குழி தொடர்பான விசாரணைகள் நீதிமன்ற கண்காணிப்புடன் இடம்பெற்று வருகின்றன. தேவையான வசதிகளை அரசாங்கம் செய்து கொடுத்துள்ளது. வடக்கில் தேசிய மக்கள் சக்திக்கு அதிக வாக்குகள் உள்ளன. நிச்சயம் நாம் நீதியை நிலைநாட்டுவோம். தெற்கில் இனவாதம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதனை எப்படியாவது மீள ஏற்படுத்துவதற்கு ராஜபக்சர்கள் முற்படுகின்றார்கள். வடக்கில் இவர்கள் முற்படுகின்றார்கள். அதனால்தான் ஏதேனும் ஒரு சம்பவத்தை தூக்கி பிடிக்கின்றார்கள். செம்மணி புதைக்குழி தொடர்பான விசாரணைக்கு நாம் எந்தவித இடையூறும் ஏற்படுத்தவில்லை. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரிடம் கூட ஒத்துழைப்பு கோரியுள்ளோம். தேசிய சமத்துவ அரசாங்கம் வந்துள்ளதனால் இவர்கள் வடக்கில் அரசியல் ரீதியில் அனாதைகளாக்கப்பட்டுள்ளனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ் மக்கள் மீதான இன வன்முறைகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு சொல்ல வேண்டிய செய்தியை நாங்கள் சரியான விதத்தில் சொல்லுவோம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் இன்று புதன்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் மேற்கண்ட விடயத்தினை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இலங்கை நாடாளுமன்றத்தினால் பதவியில் இருந்து தேசபந்து தென்னக்கோனை பதவி விலக்குகின்ற பரிந்துரை செய்யும் தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதிகாரிகளை பதவியில் இருந்து விலக்குகின்ற சட்டம் முதன் முதலில் பாவிக்கப்பட்டிருக்கின்றது. இது பதினேழாவது அரசியலமைப்பு திருத்தம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர், அதாவது அரசியலமைப்பு பேரவை உருவாக்கப்பட்டதன் பின்பு அந்த அரசியலமைப்பு பேரவையினால் பதவியில் அமர்த்தப்படும் இரண்டு அதிகாரிகளான சட்டமா அதிபர், போலீஸ் மா அதிபர் இவர்களை பதவியில் இருந்து நீக்குவதற்கான வழிமுறை ஒன்று இச்சட்டத்திலேயே கொடுக்கப்பட்டுள்ளது. இருபது வருடங்களுக்கு மேலாக இயங்காமல் இருந்த இந்த சட்டம் முதன்முறையாக நடைமுறைக்கு வந்துள்ளது. ஆகவே இது ஒரு முக்கியமான விடயம். சுயாதீனமான இந்த பதவிகளுக்கு நியமிக்கப்படுபவர்கள் வேறு விதமாக பதவி நீக்கப்பட முடியாது. இந்த பிரேரணை நாடாளுமன்றத்தில் விவாதித்து வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட போது ஒருவரும் எதிர்த்து வாக்களிக்கவில்லை. அரசாங்கம் எதிர்க்கட்சி என்ற பிரிவினை இல்லாமல் வாக்களிக்கப்பட்டுள்ளது என்பது ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த விடயமாகும். குறிப்பாக ஷிராணி பண்டாரநாயக்கவை பதவி நீக்கும் போது நாடாளுமன்றம் இரண்டாக பிரிந்தது. அந்த பதவி நீக்க பிரேரணையானது தவறான முறையில் நிறைவேற்றப்பட்டிருந்தது. ஆட்சி மாற்றத்தின் பின் தவறான பிரேரணை என்ற அடிப்படையில் அவர் மீளவும் பதவியில் அமர்த்தப்பட்டார். இம்முறை சுயாதீன பதவியில் உள்ள ஒருவர் எதேச்சதிகாரமாக பதவி நீக்கப்படாமல் விசாரணை குழு அறிக்கையினை வைத்து அதனை நாடாளுமன்றத்தில் விவாதித்து மிக பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இதேவேளை தமிழ் அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து ஐநாவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பவுள்ள நிலையில் அக்கடிதத்தில் தமிழரசு கட்சி கையொப்பமிடுமா என்பது தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார். அந்த கடிதத்தில் உள்ளடக்கப்பட்ட விடயங்கள் என்பதல்ல, அந்த கடிதம் எதற்காக செய்யப்படுகின்றது என்ற விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். கையொப்பமிடாத தரப்புகள் எல்லாம் தங்களுடைய பெயர்களை அதிலே இணைத்து விட்டார்கள் என்றெல்லாம் குறிப்பிடுகின்றார்கள். தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் அதனோடு ஈடுபடாமல் இருப்பது பொருத்தமானது என்றே நாங்கள் கருதுகின்றோம். எங்களுடைய கூட்ட தீர்மானத்தின்படி ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு நாங்கள் சொல்லுகின்ற செய்தி சரியான முறையில் தெரிவிப்போம், உரிய நேரத்தில் அதனை செய்வோம் என்ற முடிவை எடுத்திருக்கின்றோம். தமிழ் மக்களின் அரசியல் பிரதிநிதிகள் என்ற அடிப்படையிலே தமிழரசு கட்சி தவறான நிலைப்பாடுகளை கொண்டிருக்காமல் பொதுவான நிலைப்பாட்டை தெரியப்படுத்துவோம். செம்மணியில் அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற மனித எண்பு தொகுதிகள் மற்றும் தமிழ் மக்கள் மீது நடத்தப்பட்ட இன வன்முறைகள், போர்க்குற்றங்கள் தொடர்பில் நாங்கள் சர்வதேச பிரதிநிதிகளுக்கு எடுத்து கூறி சர்வதேச நிலைப்பாட்டை நாங்கள் தொடர்ந்தும் கேட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்றும் கூறினார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள நமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.